அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
கூட்டம் வந்து அதுக்காக நடத்தப்படல. கூட்டம் நடத்தப்பட்டது வந்து பெரியாரை இழிவுபடுத்தி சீமானுக்கு எதிராக நாங்க கூட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு திராவிட தமிழர் சேர்ந்து நடத்துது.
எப்படி அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க?
அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு அந்த கூட்டம் நடந்துச்சு.
ம்.
ஏங்க, ஒரு கூட்டம் நடந்த பிறகு தானே தெரியாது சட்டத்துக்கு உட்பட்டு நடந்ததா உட்படாம நடந்ததா தெரியா?
அதாவது இல்ல சார், அவங்க வந்து அரசுக்கு ஆதரவா பண்ணக்கூடியவங்க. அவங்க வந்து தவறான வழியில போக மாட்டாங்கங்கிறதுக்காக தான் பெர்மிஷன்.
ஓ, அப்படி வாங்க.
ம், ம், ம்.
இவங்க வந்து அரசுக்கு எப்படியாவது இழுக்கு ஏற்படுத்தணும், அந்த பெண்ணுக்கு இழுக்கு ஏற்படுத்தணுங்கிற எண்ணத்துல செய்யக்கூடிய செயல்.
பெண்ணுக்கா?
ஆமா,
ம்.
யாரு
யாரு கத்திரிக்காய்
அப்ப அரசுக்கு எதிராக நடத்தப்படுகிற போராட்டங்களுக்கு அனுமதி இனிமே தமிழ்நாட்டுல கிடைக்காது.
யாரு
வந்து சீமானுக்கு எதிராக நாம் வந்து விஜயலட்சுமின்ற ஒரு பொண்ணை நடத்தணும், அந்த அக்காவை அந்த தங்கத்தை கூட்டு வந்து நாம் வந்து பிரச்சாரம் பண்ணோம்.
ம். ம்.
அந்த தங்கத்தோட விஷயத்தை எடுத்து வெளியில பேசணும்னு சொன்னால் துப்பு கட்டவங்க தானே இவனுங்கெல்லாம் ஒரு மனுஷனுங்க.
ம். ம்.
வயசாயிடுச்சுன்னா கொஞ்சம் கூட அறிவு இருக்காது.
ம்.
இல்லை சோறு திங்கிறாங்களா வேற எதனா ஏதாவது திங்கிறாங்க. ஒரு சார், seeman விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்லாம் இல்லை.
ம்.
சீமானை விமர்சனம் பண்ணணும், seeman அரசியலை விமர்சனம் பண்ணணும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து சீமானை குறித்து இந்த மாதிரி கண்ட மணி பேசுறீங்க சார். ஒரு 35 லட்சம் பேர் seeman வச்சுக்கிறாங்க.
ம்.
ஒரு 50-100 பேர் சார், நீங்கள் என்ன ஸ்டைலில் பேசுறீங்களோ அதே ஸ்டைலில் அவங்க பேச ஆரம்பிச்சா அது எப்படி நாகரிகமாக இருக்குமா சார்?
ம். ம்.
எஃப்ஐஆர் போட்டு சீமான்னு போடு, சீமான்னா
இதை வந்து ஒரு வயதில் முதிர்ந்த சுமதி அவர்கள் பேசக்கூடாது சார்.
அது பேசக்கூடாதுங்கிறத நான் ஒத்துக்கிறேன் சார்.
சின்ன பசங்க சார், சின்ன பசங்க ஏதோ அவன் இவன் பேசுறான் சார். நீ ஒரு பெரிய மனுஷன் தானே,
பேசக்கூடாதுங்கிறதுல எனக்கு கருத்து வேறுபாடு இல்லை, பேசக்கூடாது.
ம். ம்.
நீ எப்படியா வளர்ந்த? நீ உள்ள சோறு தான் தின்னு வளர்ந்தியா நீ?
ம்.
அப்படி ஒரு சந்தேகம் இன்னைக்கு வந்து வந்து
ம்.
இதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, சும்மா இருக்கு.
பொது வழியில கேட்கறாங்க தெரியுங்களா?
ம்.
ஓ, இந்த சோறு தின்னானா ஏதாவது வந்தானே அப்படின்னா அந்த தகுதிக்கு அது தேவையில்லைல்ல.
இல்லை, அவருடைய தகுதிக்கு இது பேச வேண்டிய வார்த்தை இல்லை. ஆனால் அவர் ஏன் இவ்வளோ பெரிய ரப்பரை வச்சு அழிச்சாங்களோ?
ம்.
இவ்வளோ பெரிய ரப்பரா? அதுதான் பெரிய ரப்பரா? எந்த ரப்பரை வச்சு அழிச்சாங்க?
நாக்கால வச்சு நக்கி நக்கி அடிச்சிட்டாங்க போதுமா?
நக்கி நக்கி அழிச்சிட்டாங்க. சும்மா பொழப்பத்து போய்த்துறீங்க. நாங்கள் தான் தமிழுக்கு வித்திட்டவங்க, தமிழுக்கு அகராதி போட்டவங்க, தமிழை முன்னிறுத்தினவங்க.
சரி, அது நீங்க தமிழர் இல்லைல்ல
இதே பெரியார் தான் தமிழுக்கு எழுத்து வடிவத்தை கொண்டுட்டு வந்தவர்.
சார்? காமாட்சி சார், சார் நீங்க தமிழர் இல்லைல்ல சார்?
என்ன சார் சொல்லுங்க சார். நாங்க தமிழன் இல்லாம யாரு? கர்நாடகத்துல வாழ்றதுனால அவன் கர்நாடகத்து தமிழன், அவ்வளவுதான்.
அப்ப நீங்க தமிழ்நாட்டில் வாழ்ந்தால தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழ்நாட்டு தெலுங்கு சொல்லலாமா?
சொல்லுங்க, யார் வேண்டான்னா
வாங்க, அப்படி வாங்க.
ம்.
ஏன் சொல்லுங்க. இங்க பாரு, நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வேணா சொல்லிட்டு போங்க.
இப்பதான் உண்மையை சொல்லிக்கிறீங்க. இல்ல, நீங்க என் ஊர்ல இருக்க என் தமிழனா கர்நாடக தமிழன்னு சொல்லும் போது நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஆந்திர தெலுங்கர்கள், பிற மொழியாளர்கள்,
எல்லாரும் தமிழர்களே, இந்த மண்ணை ஆள பிறந்தவர்கள்,
ஐயோ அதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
சரி, ஒரு கேள்வி.
புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒத்துக்கலைன்னா நீங்க போங்க மாடு மேய்க்க,
கேள்வி.
ஐயோ, நீங்க என் கிளாஸ் ரூம்ல நீங்க வராதீங்க, நீங்க தனி கிளாஸ்.
நீங்க மாடு மேய்ங்க.
சார்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் valluvam valaikaachi சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் திமுகவை சார்ந்த காமாட்சி நாயுடு அவர்களும். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கு. சரிங்க ஐயா. விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அவங்களோட கட்சியின் சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு விளக்கம் தர சொல்லியும் வேங்கை வாயில் பத்தியும் விளக்கம் தர சொல்லியும் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தீர்மானம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது எப்படி டிஸ்கஷன் வருதான்னு நம்ம இன்னும் 2-3 நாளில் தெரிஞ்சிடுங்க.
ம்.
வரட்டுங்க.
ம்.
அப்புறம் தேர்தல்லாம் வருது இல்லை, நான் போய் அப்புறம் நான் தான் இந்த சமூகத்தின் பாதுகாவலன்னு சொல்லணும்ல.
ம். ம்.
எந்த முயற்சின்னு சொல்லுவோம்?
ம்.
ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நீ வந்து திமுகவே மாறி நிற்கிறாரு எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இல்லை இல்லை நாங்கள் கேட்டோங்க அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அது வந்து உண்மையிலே அது குறித்தான ஒரு விவாதம் வர்றது நல்லது தான்.
ம்.
எக்ஸ்போஸ் ஆகட்டுமே.
ம்.
ஏன்னா நீ நானா திமுக அந்த இஷ்யூவில் தான் கேட்டாங்க, திமுக மாதிரி பேசுறீங்க.
ம்.
ஏன்னா இப்போ வந்து ராமஜெயம் கொலை வழக்கு எங்கள் கட்சிக்காரர் திமுக கட்சிக்காரர் ஆளுங்கட்சிக்காரோட தம்பி பொண்ண வழக்கிலே 12 வருஷம் ஆச்சு குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது, இது என்ன எக்ஸ்பைரி டேட் எதனா போட்டிருக்கா அப்படின்னு வக்காலத்து வாங்கிய திருமாவளவன் எங்க அண்ணன் தேர்தல் நெருங்கி விட்டதால் இந்த அளவுக்கு பேச வச்சிருந்தது தேர்தலுக்கு ஒரு நன்றி.
ம். ம். புரியுது. அழுத்தம் கொடுக்கிறாரு. அப்போ திருமாவளவன் அவர்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிறாரு.
அழுத்தம் கொடுக்குறாரோ சும்மா வந்து மயிர்களை விரறாரோ ஒரு தீர்மானத்தை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதில் எப்படி டிஸ்கஷன் வருதுன்னு பார்ப்போம்.
திமுக கூட்டணிக்குள்ள என்ன ஆச்சு சார்? என்ன திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிக தலைவரும் சரி, இப்போ சிபிஎம் உடைய முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணனும் சரி, அவர் சொல்லியிருக்காரு மினி தமிழ்நாட்டுல வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியான்னு சொல்லியிருக்காரு. பிரேமலதா அவர்கள் வந்து மினி எமர்ஜென்சி வந்து நம்ம நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுலன்னு சொல்றாரு. ஏன் இப்படி கூட்டணிக்குள்ள குழப்பமா?
எங்க கூட்டணிக்குள்ள எந்த குழப்பமும் இல்லை.
ம்.
இப்போ திருமாவளவன் அவர்கள் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது தீர்மானங்கள் வந்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்படும்.
ம்.
சரியா?
ம்.
அதுக்கு சரியான பதில் அளிக்கப்படும்.
ம்.
அவ்வளவுதான். இது ஒரு பெரிய சுச்சிப்பி மேட்ரு.
ம்.
முன்னாள் பாலகிருஷ்ணன் வந்து அவர் வந்து சொல்றது அவருடைய தனிப்பட்ட கருத்து.
ம்.
அதை வந்து நம்ம வந்து அதுக்கும் இதுக்கும் ஏற்றுக்க வேண்டியதில்லை.
ம்.
அது சரியா?
ம்.
அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
வெறும் பாலகிருஷ்ணன்
சிபிஎம் பாலகிருஷ்ணன் அவர் போயிட்டார், எக்ஸ் ஆயிட்டார்.
இல்ல, முரசொலியில வந்து நீங்க விளக்கணம் கொடுக்கக்கூடிய
ஏங்க சொன்ன பிறகு தாங்க போனாரு, கடைசி அறிக்கை தாங்க.
கண்ண இங்க பாரு, இங்க கடைசி அறிக்கை தான். இப்ப இன்னைக்கு எக்ஸ் தானே சொல்லணும்.
ம்.
இன்னைக்கு எக்ஸ் பாலகிருஷ்ணன் பேசுனது வந்து எங்களை பற்றி மினி எமர்ஜென்சி அது இதுன்னு சொல்றதெல்லாம் வந்து இதெல்லாம் அலங்கார வார்த்தைகளுக்காக சொல்லப்படக்கூடிய சொற்கள்.
சரி. ம். ம். ம்.
அதே மாதிரி என்னுடைய சகோதரி பேசின பேச்சுக்கள் எல்லாம் அவர்கள் அன்றைக்கு யாரோட கூட்டணியில் இருக்காங்க?
யாருங்க உங்க சகோதரி?
பிரேமலதா அவர்கள்.
அவங்க கூட்டணியில் இருக்கிறது அதிமுக கூட்டணியில் இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க அப்படி தானே பேசுவாங்க.
அது என்னய்யா ஐயா?
அதுல என்ன தவறு இருக்கு?
ஐயா அது என்ன ஐயா பிரேமலதா அவர்கள் மட்டும் உங்க சகோதரின்றீங்க?
உண்மையை தானே சொல்றேன்.
உங்க சொந்தன்றதாலையா? உங்க சொந்தன்றதாலையா?
ஆமா, இந்த வேலை இங்க வச்சுக்க கூடாது.
பாலகிருஷ்ணனா எக்ஸ்ன்றீங்க, அப்ப வந்து பிரேமலதா அவர்களே என் சகோதரின்றீங்க.
ஏங்க இங்க பாருங்க, அவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த மட்டிலும் அவங்களுக்கு ஒட்டும் இல்ல உறவும் இல்ல.
அவங்களாவது உங்க கூட்டணியில இருக்கிறவங்க,
கூட்டணியில இங்க பாருங்க, கூட்டணியில இருந்தாலும் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
எதிரணியில இருக்கிறவங்க. ரத்தம் வந்து அப்படி நீளுது.
இப்ப மதுரை எம்பி இருக்காரு, அவர் எங்க காலேஜில் நான் செக்ரட்டரியா இருக்கும்போது தான் என்கிட்ட தான் ஸ்டூடெண்ட் படிச்சாரு.
அவரும் உங்களுக்கு தானே?
அதாங்க எங்காலு தான். இப்ப அவர் எங்களோட ஒட்டுறாரா சொல்லுங்க? ஒட்ட மாட்டாங்க.
ஒட்டுறதுனால நீங்க அந்த அந்த ஒரு அந்த பாச பிணைப்பு உங்களை இணைக்குதுல்ல.
அதெல்லாம் ஒரு எனக்கு வாயில வருது, ஆனா தடுக்குது வார்த்தை வேண்டாம்.
இன்னொரு கேள்வி கூட முரசொலியில வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து கூட்டணிக்கு இலக்கணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போ புதுசா பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சிபிஎம் தலைவர் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. முரசொலிக்கு எங்களுடைய எதிர்ப்பை நாங்க தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
முதல் அறிக்கை, அப்புறம் காலப்போக்கில் அவர் என்ன பேசுறாருன்னு நம்ம பார்ப்போம். அதாவது இவங்களோட எண்ணம்னா, ஏய் ஓட்டமாக திண்டு ஒரு மூணு வர வேண்டியதானே, இந்த சவுண்ட் விட்டுனுங்கிற அப்படிங்கிறது இவங்களோட போக்கு. கை நீட்டி காசு வாங்கும்போது இது அவர்கள் விமர்சித்திருக்கணும். அந்த பெரிய எண்ணம் மனப்பான்மையில தான் இவ்வளோ வாங்கிட்டு இப்போ எங்களை ஏற்ற நீ பேசுறியா? ஏன்னா கடந்த காலங்களில் அவங்க பேசல. இப்போ மேல் மாசியில வந்து விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டாங்க. என்ன பண்ணி வச்சுட்டாங்க அவங்க? ஒரு கம்யூனிஸ்ட் சார் விவசாயிகளை வைத்து சங்கம் வைத்து கட்சி நடத்தி கிராமப்புறங்களில் கம்யூனிசத்தை கொண்டு போன கம்யூனிஸ்ட் கட்சி, அதனால் வளர்ந்த கட்சி, விவசாயிகள் மீது குண்டாஸ் போடப்பட்டது என்ன வச்சிருந்தாங்க வாயில? அதை தான் இப்போ திமுக காரன் கேட்குறாங்க. இதெல்லாம் நல்லது இல்லை, அன்னைக்கு ஒழுங்கா தானே இருந்த, இன்னைக்கு என்ன உனக்கு பிரச்சனை?
தம்பி, அவர் சண்முகம் சொன்னார். சொல்லிட்டு அடுத்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாரு, இதுக்கும் கூட்டணிக்கும் எந்த விதமான தொய்வும் கிடையாது, கூட்டணி அது எங்களுக்கும் அவங்களுக்கும் திமுகவுக்கும் எங்களுக்கும் தொடருதுன்னு சொன்னாரா இல்லையா?
சார்,
அப்புறம் என்னத்துக்கு அதை போய் நீ ஒரு கேள்வியா வைக்கிற, அதுக்கு ஒரு பதில கேட்கிற?
முரசொலியில போட்டிருக்காங்கல்ல, கூட்டணிக்கு இலக்கணம் இல்ல
இல்லைங்க. சார். இது வந்துங்க சிலதுல நம்ம என்ன பண்ணோம், வீட்டில் ஒரே தொல்லையா இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அதை எடுத்துன்னு போய் எங்கன்னா ஒரு இடத்துல விட்டு வந்துடும். நம்ம வீட்டுக்கு வரதுக்குள்ள அது வீட்டுக்கு வந்துடும். பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இவங்க கூட்டணி கட்சிகளை ட்ரீட் பண்ணாங்க சார். இது திடீர்னு ஒரு மாதிரி இவங்க பேசவா இவங்க ஷாக் ஆயிட்டாங்க. அதுதான் பிரச்சனை. அதை வந்து சரி பண்ணுவாங்க.
எதிர்கட்சிகளோட போராட்டத்துக்கு அனுமதி தராம எதிர்கட்சிகளோட குரவலையை நசுக்கிறாங்க திமுக அரசுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து பேசுறாங்க. seeman அவர்கள்ல இருந்து, சௌமியா அன்புமணில இருந்து, குஷ்பு அவர்கள் இருந்து எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. ஏன் இப்படி கைது பண்ணணும்? எதிர்கட்சிகளோட போராட்டத்துக்கு அனுமதி தர மறுக்கிறது ஏன்? அறப்போர் இயக்கத்துக்கு கூட அனுமதி தரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
தவறான நடவடிக்கையில அவங்க இறங்குறாங்க. தவறான நடவடிக்கை இது வந்து ஒரு அசம்பாவிதம் மாதிரி தான். இது நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. அதை வந்து ஊற்றி ஊற்றி வெடிக்க பலூனை எப்படி ஊதி ஊதி வெடிக்க வைக்கிறோமோ அது மாதிரி செயலு தான். அதனால தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோமே தவிர எல்லா எதிர்கட்சியும் அதை தானே செஞ்சாங்க.
எல்லா எதிர்கட்சிகளும்
அதுதான் விஷயம்.
அண்ணா யூனிவர்சிட்டி பர்மிஷன் தரல, அதானே ஏத்து ஒரு போராட்டம் பண்ணாங்க.
வேற ஒன்றும் அதுக்காக தான்
அதான் அறப்போர் இயக்கம்.
கண்ணு, அறப்போர் இயக்கம் வந்து நாங்கள் வந்து ரெண்டு விஷயம் கண்ணு.
ம்.
ஒன்று வந்து இந்த மீட்டருக்கு வந்து நம்ம கொடுத்த டெண்டரை நம்ம ஏற்கனவே கேன்சல் பண்ணியாச்சு.
ம்.
இப்போ முந்தைய அரசு இந்த கோல் பர்ச்சேஸ் பண்ணதில் அதை பற்றி தான் இப்போ அவங்க அறப்போர் இயக்கம் பண்ணுறேங்கிறாங்க.
ம்.
அது பண்ணுறதுக்கு அது இப்போ வந்து விசாரணையில் இருக்குது. அந்த கோல் விஷயம் வந்து இப்போ வந்து நமக்கு சிபிசிஐடியுடைய இதில் இருக்குது, முடியும் தருவாயில் இருக்குது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அதில் ஏற்கனவே ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது.
ம்.
நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது, இன்னொரு கேஸ் போடுறதுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
அட் the same இருங்க,
இந்த நேரத்தில் வந்து இதை வெளிப்படுத்த வேண்டாம், இதை வந்து பண்ண வேண்டாங்கிறதுக்கு தான் நாங்கள் அது பெர்மிஷன் கொடுக்குறோம்.
ஏங்க சும்மா ஏதாவது கதை விட்டுன்னு இருப்பாங்க சார்.
தான் உண்மை.
இன்னைக்கு வந்துங்க,
உண்மை தான் நான் சொல்கிறேன்.
புரியுது.
இன்னைக்கு புதுக்கோட்டையில் வேங்கைவயல் சம்பந்தமாக ஒரு 5-6 இயக்கங்கள் சேர்ந்து புதுக்கோட்டையில் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
அது ஏன் கொடுக்கல?
எதுக்கு வேங்கைவயல் சமாச்சாரம் நான் தான் சொல்கிறேனே, ஒரு காக்கா வந்து எச்சத்தை தூக்கி கொண்டு போய் போட்டு காத்தடிச்சு உள்ளே விழுந்த சமாச்சாரம்.
வேங்கைவயல் அதுதான் வெள்ளை காக்காவா
அது கருப்பு காக்காவோ வெள்ளை காக்காவோ நான் பார்க்கல.
இல்ல, நேற்று தினத்துல மாலையில வந்து seeman உக்கு எதிராக நடத்தப்பட்ட கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அப்ப அதுக்கு மட்டும் அனுமதி வழங்குறது வந்து நியாயமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்ணே, seeman வந்து முந்தா நாள் வந்து ஒரு புத்தக வெளியீடு நடந்துச்சு.
ம். ம்.
அந்த புத்தக வெளியீடுல முறையற்ற முறையில் அவர் பேசினார்.
சார்? அதெல்லாம் பிரச்சனை
சரியா?
கூட்டம் வந்து அதுக்காக நடத்தப்படல.
இல்லைங்க.
கூட்டம் நடத்தப்பட்டது வந்து பெரியாரை இழிவுபடுத்தி seeman உக்கு எதிராக நாங்க கூட்டம் நடத்துறோம்னு சொல்லிட்டு திராவிட தமிழர் சேர்ந்து நடத்துது.
எப்படி அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க?
அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு அந்த கூட்டம் நடந்துச்சு.
ம்.
ஏங்க ஒரு கூட்டம் நடந்த பிறகு தானே தெரியாது சட்டத்துக்கு உட்பட்டு நடந்ததா உட்படாம நடந்ததா தெரியா?
அதாவது அந்த இல்லை சார், அவங்க வந்து அரசுக்கு ஆதரவாக பண்ணக்கூடியவங்க, அவங்க வந்து தவறான வழியில போக மாட்டாங்கங்கிறதுக்காக தான் பெர்மிஷனு.
ஓ, அப்படி வாங்க.
ம். ம். ம்.
இவங்க வந்து அரசுக்கு எப்படியாவது இழுக்கு ஏற்படுத்தணும், அந்த பெண்ணுக்கு இழுக்கு ஏற்படுத்தணுங்கிற எண்ணத்துல செய்யக்கூடிய செயல்.
பெண்ணுக்கா?
ஆமா,
ம்.
யாரு?
யாரு கத்திரிக்காய்?
அப்ப அரசுக்கு எதிராக நடத்தப்படுகிற போராட்டங்களுக்கு அனுமதி இனிமே தமிழ்நாட்டுல கிடைக்காது.
அரசுக்கு எதிரான போராட்டத்துக்கு பிரச்சனை இல்லை தம்பி.
ம்.
அடுத்தவங்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு தான் நாங்கள் இல்லைன்றமே தவிர, அண்ணா நகர்ல இருக்க அந்த சம்சாரி நம்ம அந்த அண்ணா
ஏங்க யாருங்க மனசை புண்படுத்தினா?
அண்ணா பல்கலைக்கழகம்.
யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தினுடைய அந்த குழந்தைக்கு வந்து தவறு பத்தி அதை பத்தி பேசுறதுனால தாங்க கோர்ட்டு கண்டிச்சிருச்சு, கோர்ட்ல கமிட்டி போட்டிருக்கு, எல்லாமே நடக்கு.
ஏங்க கோர்ட்டே வந்து கண்டிச்சிச்சு, கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கு. யார் வந்து அந்த குழந்தையோட ஐடென்டிட்டியை, அந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை வந்து
உபயோகப்படுத்தாதீங்கன்னு சொல்லியாச்சு. அப்படி இருந்து யாருங்க பேசுறா?
வெளியில விட்டாங்க, போனாங்க, வந்தாங்கன்னு.
நீங்க தான் பேசாம இருக்கீங்க, மற்றவங்க பூரா பேசுறாங்கங்க. நீங்க தான் இந்த டிபேட்ல உட்காந்து பேசாம இருக்கீங்க.
சும்மா நீங்க வேற. நீங்க இன்னும் அந்த விஷயத்த வந்து நம்ம யாரும் எதிர்கட்சிகள் பேசாம மட்டும்தான் நீங்க அந்த ஒத்த பனைமரம் மாதிரி அந்த ஒத்த ஆளோட முடிச்சிருப்பீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்களே கற்பனை பண்ணாதீங்க சார்.
ஆனா ஏங்க நீங்க ஏங்க அரசாங்க ஸ்டேட்மெண்ட் தானுங்க.
சார், நேற்றைய தினத்துல நடந்த அந்த சுபவீரபாண்டியன் அவர்கள் நடத்திய அந்த போராட்டத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா seeman அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக சுடுகாட்டுல இருந்து வந்தாரு, அவரோட மலையாளி, அவங்க அம்மா வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை seeman உக்கு எதிராக பேசினாங்க.
அரசாங்கம் இருக்கு.
இந்த கருத்துக்கள் எல்லாம் அரசு தரப்புல இருந்து அனுமதிக்கிறாங்களா? seeman அதை எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நேற்று பேசினவங்களாம் பத்தனம் தானே, அந்த பக்கம் பத்தினின்னா அந்த பக்கம் பத்தனம் தானே.
ம். ம்.
அதாவது திருமணம் கடந்த உறவோடு இருக்கலாம்னு சொன்ன பெருமகனார்கள் தானே.
வந்து சீமானுக்கு எதிராக நாம் வந்து விஜயலட்சுமின்ற ஒரு பொண்ணை மறந்துட்டோம். அந்த அக்காவை அந்த தங்கத்தை கூட்டு வந்து நாம் வந்து பிரச்சாரம் பண்ணோம். அந்த தங்கத்தோட விஷயத்தை எடுத்து வெளியில பேசணும்னு சொன்னா துப்பு கட்டணும் தானே இவனுங்க. இவனுங்கெல்லாம் ஒரு மனுஷனுங்க. ஏன்னா வயசாயிடுச்சுன்னா கொஞ்சம் கூடவா அறிவு இருக்காது? இல்லை சோறு திங்கிறாங்களா வேற எதனா ஏதாவது திங்கிறாங்களா? ஒரு சார், seeman விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்லாம் இல்லை. சீமானை விமர்சனம் பண்ணு, seeman அரசியலை விமர்சனம் பண்ணு. seeman எங்க கையை நீட்டினாரு, எங்க பேண்ட் அவுத்தாரு, எங்க சட்டையை அவுத்தாரு. ஏன்னா இவங்களாம் சட்டை பேண்ட்டை அவுக்காதவங்க பாரு. இப்போ நீங்க நான் சொல்றேன், இப்போ நீங்க வந்து சீமானை குறித்து இந்த மாதிரி கண்ட மணி பேசுறீங்க சார். ஒரு 35 லட்சம் பேர் seeman வச்சிருக்கிறாங்க சார். ஒரு 50-100 பேர் சார். நீங்க என்ன ஸ்டைலில் பேசுறீங்களோ அதே ஸ்டைலில் அவங்க பேச ஆரம்பிச்சா அது எப்படி நாகரிகமா இருக்குமா? வாங்கி தின்னுங்க. உங்களை யாரும்
அவங்க நடத்துறது கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா பெரியார ஒருமையில பேசுறாரு, இழிவுபடுத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டு தான் அவங்க அந்த கூட்டமே நடத்துறாங்க.
சார்
பெரியார் அப்படி பேச வேண்டிய தேவை உங்களுக்கு என்ன வந்தது
சார்? இவங்க பேச சார், என்னோட ஐடென்டிட்டியை அழிச்சவனை நான் எப்படி சார் மரியாதையா பேச முடியும்? என் ஐடென்டிட்டி அழிச்சேன்னு நான் சொல்றேன்.
யார் அழிச்சான்னு சொல்றீங்க?
பெரியார் தமிழர்களின் ஐடென்டிட்டியை அழிச்சிட்டாரு. பெரியார் தான் அந்த திராவிடத்தை இங்க ஏதாவது திணிச்சு இந்த இந்த என்ன பசங்க இவங்க சொல்றது, இவங்க எல்லாம் வந்து இதோட ஃபாலோவரா இருந்து தமிழகத்தின் மேன்மையே வெளியே வராம இங்கே பிற மொழியினர் வளமாக இருப்பதற்கு பயன்படுத்திய வார்த்தை தான் இந்த வார்த்தை அப்படின்ற போது நான் எப்படி அதை வந்து
ஏன் இவ்வளோ பெரிய ரப்பரை வச்சு அழிச்சாங்களோ? இவ்வளோ பெரிய ரப்பரா இல்லை பெரிய ரப்பரா? எந்த ரப்பரை வச்சு அழிச்சாங்க?
நாக்கால வச்சு நக்கி நக்கி அழிச்சிட்டாங்க.
நக்கி நக்கி அழிச்சிட்டாங்க.
போதுமா?
சும்மா பொழப்பத்து போயிட்டுறீங்க. நாங்கள் தான் தமிழுக்கு வித்திட்டவங்க, தமிழுக்கு அகராதி போட்டவங்க, தமிழை முன்னிறுத்தினவங்க.
சரி, அது நீங்க தமிழர் இல்லைல்ல
இதே பெரியார் தான் தமிழுக்கு எழுத்து வடிவத்தை கொண்டுட்டு வந்தவர்.
சார்? காமாட்சி சார், சார் நீங்க தமிழர் இல்லைல்ல சார்?
என்ன சார் சொல்லுங்க சார். நாங்க தமிழன் இல்லாம யாரு? தமிழ்நாட்டில் வாழ்ற மக்கள் அத்தனை பேரும் தமிழன் தான்.
அப்புறம் சார் இந்த முக்கில் ஒரு மார்வாடி கடை வச்சிருக்கேன் சார், அடமான கடை.
தமிழ்ல பேசக்கூடிய அத்தனை பேரும் தமிழன் தான். ஆமா ஆமா.
அவரு தமிழர் தானே?
அவன் பல ஆண்டுகளா இங்க இருந்தான்னா அவன் தமிழன் தான். ஒரு ஆண்டு 2 ஆண்டுன்னா பரவாயில்ல, 30 ஆண்டு 50 ஆண்டு 100 ஆண்டு 200 ஆண்டு பரம்பரை பரம்பரையா இங்க இருந்தா சார்.
ஆனா உத்தம் சேர்ந்து அந்த சேர்ந்து இந்த சேர்ந்து தான் சொல்றான் சார் அவன்.
இங்கங்க எந்த சந்தா இருந்தாலும் ஒரு 100 ஆண்டு காலம் 200 ஆண்டு காலம் இந்த மண்ணில் வாழ்ந்தான்னா அவன் தமிழன் தாங்க. இந்த மண்ணுக்கு சொந்த. ஏங்க அப்படி பேசுனா திரு இருங்க சார், சொல்லுங்க.
சரிங்க, இருங்க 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 இருங்க. இப்போ கர்நாடகாவில் நம்ம வந்து ஒரு கோடு போட்டு அங்கே மாட்டிக்கணுங்க. நம்ம யாரும் அங்கே மைக்ரேட் ஆகி போகல, எல்லை புருஷன் அங்கே உள்ள மாட்டிக்கணும். இப்போ கர்நாடகாவில் இருக்கிறவர்கள் தமிழர்களா கன்னடர்களா?
எது? அவன் கர்நாடக தமிழன். கர்நாடகத்துல வாழ்றதுனால அவன் கர்நாடகத்து தமிழன், அவ்வளவுதான்.
அப்ப நீங்க தமிழ்நாட்டில் வாழ்றதால தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழ்நாட்டு தெலுங்கர்கள் சொல்லலாமா?
சொல்லுங்க, யார் வேண்டான்னா
அப்படி வாங்க, அப்படி வாங்க.
ம்.
ஏன் சொல்லுங்க. இங்க பாருங்க, நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வேணா சொல்லிட்டு போங்க.
இப்பதான் உண்மையை சொல்லிக்கிறீங்க. இல்ல நீங்க என் ஊர்ல போய் ஏன் தமிழனா கர்நாடக தமிழன்னு சொல்லும் போது நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஆந்திர தெலுங்கர்கள், பிறமொழியாளர்கள்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் தான் மக்கள்கிட்ட ஈடுபடணும்ல. நீங்க பேசுற ஃப்ராடு.
சார், நீங்களே கூட இதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டிகள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க, நான் வந்து ஒரு தெலுங்கு மொழியை சார்ந்தவர்னு நீங்களே சொல்லியிருக்கீங்கல்ல. இப்போ இது
கண்ணே, தெலுங்கு மொழியை சார்ந்தவன்னா தெலுங்குன்னு நான் எந்த இதுலையும் பதிவு பண்ணலை.
ம்.
நான் வந்து நாயுடு தான், இல்லைன்னு நான் சொல்லலை.
ம். ம். ம்.
எங்களுடைய தாய்மொழி தமிழ் தான், எங்க தாய்மொழி தமிழ் தான்.
ம். ம்.
கிட்டத்தட்ட அதாவது இது 20, அதாவது கிபி 2ஆம் நூற்றாண்டுலேருந்து எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த மண் இந்த மண்.
சரி.
கிபி 2ஆம் நூற்றாண்டு.
ம்.
இந்த எழுத்து வடிவங்களே 1900ல தான் எழுத்து வடிவங்களே வருது.
சரி, இதெல்லாம் ஐயா, இதெல்லாம் யாரும் கேட்கலையா
ம்.
ஆனால் குறள் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது.
ஐயா? நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க. நீங்க தெலுங்குன்றதால தமிழ்நாட்டை விட்டு போங்கன்னு நாங்க சொல்ல வரல.
சும்மா நீங்க சொன்னாலும் நாங்க ஒன்றும் போக போறதில்ல.
ம்.
உங்களுக்கு வெள்ளை அடிக்காம நாங்கள் இந்த மண்ணை விட்டு நகரவும் மாட்டோம், புரிஞ்சுக்கோங்க.
அதாவது ஒரு ஐடென்டிட்டியை நீங்க மறைச்சிருக்கீங்கன்ற கோவத்துல ஒரு சில விஷயங்களை பேசுறாரு
சார் சார் தம்பி இங்க பார்த்து தம்பி, அவர் seeman வந்து அவர் பேசுனதுல வந்து ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க.
புரியுது. ம். ம்.
சுடுகாட்டுல இருந்து வந்தவர்னு அவர் பேசுனது திரு மாப்பிள்ளை seeman அவர்களே சொன்ன வார்த்தை அது.
ம். ம்.
நான் வந்து நுங்கம்பாக்கம் சுடுகாட்டில் தான் படுத்து கிடந்தேன்.
இல்ல, அது அது அவரு பதிவு பண்ணாரு. ஆனாலும் கூடுதலா அவர் சொல்றாரு, செயின் அறுத்து அவருக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க, அவர் வந்து செயின் அறுத்து திருடினாரு, இப்படி இந்த வார்த்தைகள்லாம் சரியான வார்த்தை.
அவர் பதிவு பண்ணாரா இல்லையா? கண்ணு இங்க பாரு கண்ணு, இது வந்து திருச்சியில அவர் மேல இருக்கக்கூடிய வழக்கு.
சார். இத வந்து பாருங்க
யார் மேல? seeman மேல இருக்குங்களா?
seeman பேர்ல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு.
இருக்குங்களா?
சார், இத வந்து ஒரு வயதில் முதிர்ந்த சுபவீ அவர்கள் பேசக்கூடாது சார்.
seeman னு போடு, seeman னா அது பேசக்கூடாதுங்கிறத நான் ஒத்துக்கிறேன் சார்.
சின்ன பசங்க ஏதோ அவன் இவன் பேசுறான் சார். நீ ஒரு பெரிய மனுஷன் தானே,
பேசக்கூடாதுங்கிறதுல எனக்கு கருத்து வேறுபாடு இல்லை, பேசக்கூடாது.
ம். ம்.
நீ எப்படியா வளர்ந்த? நீ உண்மை சோறு தான் தின்னு வளர்ந்தியா நீ?
ம்.
அப்படி ஒரு சந்தேகம் நீங்க வந்து வந்து
ம்.
இதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, சும்மா இருக்கும்.
பொது வழியில கேட்கறாங்க தெரியுங்களா?
ம்.
இந்த சோறு தின்னா வேற ஏதாவது தின்னு வந்தானே அப்படின்னு.
இல்லை, அவருடைய தகுதிக்கு இது பேச வேண்டிய வார்த்தை இல்லை.
அந்த தகுதிக்கு அது தேவையில்லை
ஆனால் அவர் மேல எஃப்ஐஆர் வந்து இதுல இருக்கு, எஃப்ஐஆர் காப்பி என்கிட்ட இருக்கு.
சார்.
இருக்குங்களா?
பிரபாகரன் மேல கொடுத்தா வந்து டூ வீலர் திருநான்னு பாண்டி போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு இருக்கு.
ஜெபஸ்டியன் என்ற seeman இருக்கு, ஜெபஸ்டியன் என்ற seeman இருக்கு.
இருக்கட்டும் பின்ன, இருக்கட்டும் இருக்கட்டும்
ம்.
அப்படிதான் அந்த எஃப்ஐஆர்.
புரியுது சார், புரியுது.
இருக்கட்டும் பின்ன என்ன இருக்கட்டும்.
ஒன்றும் தப்புன்னு நான் சொல்லலையே. இங்க பாருங்க, நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுங்க. seeman உம் சரி, காமாட்சி நாயுடுவும் சரி, திரு மூர்த்தி அவர்களும் சரி, எல்லாரும் தமிழர்களே, இந்த மண்ணை ஆள பிறந்தவர்கள்,
ஐயோ அதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
சரிங்க சார்.
புரிஞ்சுக்கோங்க.
ஒரு கேள்வி
நீங்க ஒத்துக்கலைன்னா நீங்க போங்க மாடு மேய்க்க,
கேள்வி
ஐயோ நீங்க ஏன் கிளாஸ் ரூம்ல நீங்க வராதீங்க, நீங்க தனி கிளாஸ்.
நீங்க மாடு மேய்ங்க போங்க.
சார். 4ஆம் தேதி seeman அவர்கள் பங்கேற்ற அந்த புத்தக கண்காட்சியில் வந்து தமிழ்தாய் வாழ்த்து குறித்து சர்ச்சை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது புதுச்சேரியோட தமிழ்தாய் வாழ்த்து அங்க பாடியிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய தமிழ்தாயை அதை அவமதிக்கும் விதமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நீங்க காமாட்சியே சொல்றாரு எனக்கு ரெண்டு தாயின்றாரு.
ம்.
அந்த மாதிரி பாண்டிச்சேரியும் தமிழ் தானுங்க.
ம்.
என்னமோ தெலுங்கியா பாட்டோம்.
ம்.
இப்போ நம்ம பாடுறது ஒரிஜினல் தமிழ் தாய் வாழ்த்து இல்லை, அதை ஒத்துக்கிறீங்களா?
ம். இல்ல
அதை ஆல்டர் பண்ணவர் நம்முடைய தானே தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான்.
இல்ல, சில வரிகளை எடுத்திருக்கலாம்.
அதுதாங்க. ஏங்க இது என்னங்க இது?
ம். ம்.
அப்படியேவா இருக்கு? உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை நீங்க ஆல்டர் பண்ணீங்க.
வேண்டிய விஷயங்கள் இவ்வளோ நீளத்துக்கு இருக்குங்க. அதனால ஒரு தமிழ் தாய் வாழ்த்து இத்தனை செகண்ட் இத்தனை ஒரு நிமிஷம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கட் பண்றது அவ்வளோதான்.
அதாவது ஒரே ஒரு கால் எழுத்து, சின்ன துணைக்கால் எழுத்து ஒரு சொல்லோட அர்த்தத்தையே மாத்திடும்.
ம். ம். ம்.
மாத்தமா மாத்தாதா?
ம்.
இன்னொருத்தன் எழுதி வச்சிரு, நீ திருத்தத்துக்கு முன்கின, நீ ஒன்றும் புதுசா ஒன்றா ஒன்று எழுதி கூட ஏப்பா இதை வச்சுங்கப்பா அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம்.
ம்.
இன்னொருத்தரோட எழுத்துல நம்ம திருத்துவதற்கு நமக்கு உரிமை இல்லை.
ம். ம்.
அவர் என்ன கருத்தை நோக்கி எதை மையப்படுத்தி அந்த அந்த கருப்பொருளை சிதைப்பது தானே அது.
ம். புரியுது.
அப்படிங்கிற போது அவருக்கு இது வேணும் தோணுனதை அவர் பாடினாரு, இவருக்கு தோணுனதை இவர் பாடினாரு. திரைப்பட விழாவோட நந்தன் நினைக்கிறேன் பாடினாங்க.
ம்.
எப்ப எங்க குச்சாங்க இவங்க?
ம். இல்ல, பொது நிகழ்ச்சியில பாடுறப்ப தானே அது பெரிய பேசும் பொருளாக மாற்றப்படுது. அது வந்து அவங்களோட இடம் இல்லை, அவங்களோட தளம் இல்லை. அது வந்து ஒரு பொதுவான தளம்.
இருக்கட்டும் சார். சார், இன்னைக்கு ஒரு டிபேட் அது உண்டாக்கி இருக்கு சார்.
ம்.
அது வரைக்கும் சந்தோஷம் தான். நான் வந்து பண்ணது சரி தப்புனா இல்லை, வெகுமக்கள் முடிவு பண்றோம் சார்.
ம்.
தமிழர்கள் நாங்கள் முடிவு பண்றோம் சார்.
ம்.
ஏன் உங்களுக்கு பிரச்சனை இல்லை?
ம்.
எந்த பாட்டை பாடுறது, எங்க அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறதா மம்மின்னு கூப்பிடுறதா தமிழர்கள் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் சார்.
ம். ம். ம்.
நீங்க வந்து சொல்லாதீங்க சார்.
ம். புரியுது சார். சார், கடைசி ஒரு கேள்வி. விஜய் அவர்கள் வந்து ஆளுநரை வந்து எதிர்த்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மார்ச் முதல் நான் வந்து சுற்றுப்பயணம் செல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. விஜயனுடைய அரசியல் எப்படி பாக்குறீங்க?
கண்ணா, அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அதனால அவர் ஒன்றும் திமுகவை எதிர்க்கணும், கவர்னரை எதிர்க்கணும். அவர் எந்தெந்த கட்சியெல்லாம் எதிர்த்தா அவர் கட்சி வளர்ச்சி அடையும்னு நினைக்கிறாரோ அதை செய்கிறாரு. That is அவர்.
இல்ல, திமுக எதிர்த்து முன்னாடி வந்து
அதைத்தான் கண்ணு நான் தான் சொல்கிறேனே, திமுகவை எதிர்ப்பார், கவர்னரை எதிர்ப்பார், காங்கிரஸை எதிர்ப்பார், மற்ற எங்களோட இருக்க கூட்டணியை எதிர்ப்பார், அவர் சீமானை கூட எதிர்ப்பார், எல்லாத்தையும் எதிர்ப்பார்.
ம். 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 ம்.
அவர் வளர்ச்சி அடையணும்னா எல்லாத்தையும் எதிர்த்தா தான் ஒரு அரசியல் கட்சி வளர முடியும்.
ம். சரி. ம்.
அந்த வேலையை அவர் பார்க்குறாரு.
ம்.
சுற்றுப்பயணம் போகிறேங்கிறாரு, தாராளமாக போகட்டும். எங்களுக்கு என்ன கண்ணு, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
அரசியல் என்பது அதை வந்து ஒரு பழமொழி சொல்லுவோம், அரசியல்வாதினா காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணுமா, தூங்கையில் கூட, இல்லைன்னா செத்து போயிட்டான்னு சொல்லி தூக்கி போட்டுருவானுங்கன்னு சொல்லுவானுங்க.
ம். ம்.
அது மாதிரி சின்ன அண்ணாமலை தான் அதை அடிக்க ஒரு தடவை கூட்டத்தில் பேசுவார்.
ம்.
அது மாதிரி ஒரு அரசியல்வாதி வந்து
யாருது?
தெரியலையே
சின்ன அண்ணாமலை, சின்ன அண்ணாமலை அது யாரும் தெரியாதா?
யாருங்க?
ம்.
தெரியல.
அவர் தான் சின்ன அண்ணாமலை, எம்ஜிஆர் மன்றத்தினுடைய சிவாஜி மன்றத்தினுடைய தலைவராக இருந்தவர், பெரிய ப்ரொடியூசரு, நிறைய சினிமா படங்கள்லாம் எடுத்திருக்காரு.
ம். ம். ம்.
இவரோட நெருங்கிய நண்பர்.
ம்.
ஸோ அவரே அந்த காங்கிரஸில் இருந்தார். அவரே அந்த இதை அந்த காலத்திலே பதிவு பண்ணார். ஸோ அதனால் அவர் இப்போ அரசியல் பண்ணாமல் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்பயே சொல்கிறாங்கல்ல, இவர் வந்து பனையூரில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் கூப்பிட்டு ஒரு 300 பேர்த்துக்கு வந்து இவர் அவர் துணை நடிகர்களை கூப்பிட்டு
ம். ம்.
பனையூர் பண்ணையார்கள்ன்றாங்களா?
கொடுத்து, அதான் பனையூர் பண்ண துணை நடிகர்கள் கொடுத்து விட்டாக்க இது வந்தாச்சா, எந்த மக்களை போய் பார்த்தாரு, எந்த வெள்ளச்சாதத்தை போய் பார்வையிட்டாருன்னு கேட்டாங்கல்ல.
ம். ம்.
அப்போ ஒரு அரசியல்வாதின்னு வரும்போது அதை போய் நேரடியாக களத்தில் இறங்கி பார்க்கணும் இல்லை?
ம்.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
இருந்தாலும் இப்போ ஒரு ஒரு அப்படியே போயிட்டு வரலாம், ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி அப்படி போயிட்டு வரலாம்.
ம். ம்.
ஆமாம், அவர் போகிறது அப்படி தானுங்க. அவர் புடைசூழ அப்படி போயிட்டு ஒரு இதை வருவார்ல.
ம்.
எஸ்கர்ஷங்கிறது கல்வி சுற்றுலா.
கல்வி சுற்றுலா தான், அதுக்கு பேர் தான் எக்ஸ்கர்ஷன் இல்லை. எல்லாத்துக்குமே எக்ஸ்கர்ஷன் தான். இப்போ அவர் போகிறது
நீங்க அவர் கல்வி சுற்றுலால போனாருல முன்னாடிலாம் வந்து அவர் கொச்சைப்படுத்துனீங்க. இப்ப என்ன
ம்.
இங்கே பாருங்க.
திடீர்னு கல்வி ஆகிட்டாங்க?
இப்போ நான் கோவாவை பற்றி சொன்னேன். நான் கண்ணு, இவர் தான் கோவாவை பற்றி பேசுகிறாரு.
இல்ல.
நான் கோவாவை பற்றி பேசலை.
நீங்க அதை கீழ்த்தரமா எடுத்து நீங்க வெளியிட்டீங்களே, ஏர்போர்ட்ல வந்து போனது வந்தது.
நாங்கள் அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லலை. நான் அப்படி சொன்னோம்னா அந்த அவருடைய நெருங்கிய தோழி அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் தான் அடுத்த தமிழ்நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டர்னு. அதெல்லாம் நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட பதிவு பண்ணோம்.
ஏன் சொன்ன
இல்ல, அது பழசு, அது ரொம்ப பழசு.
ஒவ்வொருத்த அதுதான் இல்லை, நேற்றுக்கே மறுபடியும் வந்திருக்கு அந்த செய்தி.
ம். ம்.
நேற்றுக்கு வந்ததுனால தான் நான் சொல்கிறேன்
சும்மா எவனா உங்க ஆளுங்க வெட்டி எடுத்து
ம்.
கண்ணே. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ கூட சீஃப் மினிஸ்டராவா, நான் கூட வர்றேன்.
போட்டிருப்பீங்க.
ம்.
மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க வாங்க, நாங்கள் யாரையும் தடுக்கலை.
புரியுது, புரியுது. ம்.
ஓட்டு போடையில் ஓட்டு பெட்டியில் நீ எங்களுக்கு தான் போடணும்னு நாங்கள் விரல தடுக்கிறோமா?
ஐயா ஐயா, பல அரசியல் பாதையில
ம்.
ஆகையினால சொல்லுங்க ஐயா.
ஐயா போதும் ஐயா, பல அரசியல் பாதையில சைக்கிள் ஏற வேண்டியது இருக்கும்,
ஆ,
ம்.
டூ வீலர்ல ஏற வேண்டியிருக்கும், ஆட்டோவில் ஏற வேண்டியிருக்கும், பஸ்ஸில் ஏற வேண்டியிருக்கும், ட்ரெயினில் ஏற வேண்டியிருக்கும்.
ம்.
பல பேர் ஏறி கீறி தான் அரசியலுக்கு வந்திருப்பீங்க நீங்களும்.
அதுதான் அதான் அதான் உண்மைதான். யாரும் இல்லைன்னா
அப்புறம் அதை போய் பெருசாக பேசுங்க.
புரியுது.
பெருசாலாம் ஒன்றும் பேசலை. சரி கண்ணு,
ம். ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.
ம்.